ஹலோ நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் I P O, mutual fund, share market, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் live market updates and technical இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய டெலிகிராம் சேனலையும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண போகிற அனைத்து வீடியோவுமே வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எந்த ஒரு ட்ரேடிங் அது இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுக்க வேணாம். ஏன்னா நம்மளோட சேனலை போஸ்ட் பண்ணுறது எதுவுமே வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி டே சேலஞ்ச் அப்படின்ட்டு ஒன்று எடுத்திருக்கோம். அதாவது என்னன்னாக்கா, வர அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்ம சேனலை ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நம்ம வந்து இந்த சேலஞ்சில் வந்து வின் பண்ணுறோமா இல்லை லூஸ் பண்ணுறோமா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போகிற முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்க நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம வந்து டாடா மோட்டார்ஸோடைய கியூ ஒன் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டாடா மோட்டார்ஸில் வந்து நம்ம வந்து எஸ்ஐபி வந்து பண்ணலாமா இல்லை லம்சம் பண்ணலாமா, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஷேர் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா ஹோல்ட் பண்ணலாமா இல்லை எக்ஸிட் பண்ணலாமா அப்படின்ற இன்ஃபர்மேஷனுமே நம்ம ஆட் பண்ணி இங்கே பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா மோட்டார்ஸோடைய year on year financial comparison நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எந்த ஒரு கம்பெனியோட ரிசல்ட்டை பார்க்கறதா இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு விதமாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து என்னன்னாக்கா குவார்டர் ஆன் குவார்டர்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. Quarter on quarter result comparison அப்படின்னு என்னன்னா, கடந்த மூணு மாதத்துக்கும் இப்போ நடந்து இப்போ ரிசல்ட் வந்துருக்கிற மூணு மாதத்துக்கும் கம்பேர் பண்ணுவாங்க. அதாவது ஜான், பிப்ரவரி, மார்ச் அந்த ரிசல்ட்டையும் ஏப்ரல், மே, ஜூன் அந்த ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ணுவாங்க. அது வந்து quarter on quarter comparison. Year on year comparison அப்படின்னாக்கா, இப்போ வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல், மே, ஜூனுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ஏப்ரல், மே, ஜூனுக்கான ரிசல்ட்டு போன வருஷம் ஏப்ரல், மே, ஜூனோட ரிசல்ட் கூட கம்பேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து year on year comparison. So இதில் வந்து எந்த கம்பேரிசன் வந்து ப்ராப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் தான் வந்து ப்ராப்பராக இருக்கும். அது என்ன ரீசன் அப்படின்னாக்கா, போன வருஷம் இதே டைம் லைன் இதே மூணு மாசத்துல அந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் அதே மூணு மாசத்துல இந்த கம்பெனி எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத கம்பேர் பண்றதா வந்து ஒரு நல்ல கம்பேரிசனாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னாக்கா, இப்போ இந்த மாதிரி வந்து டாடா மோட்டார்ஸ் மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல், தீபாவளி, நியூ இயர் டைம்ல நல்லா பண்ணும். அண்ட் மற்ற ட்ரை சீசன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி டைம்ல வந்து அவ்வளோவா வந்து சேல்ஸ் வந்து இருக்காது. ஏன்னா ஜென்ரலாகவே வந்து ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல வந்து சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த ஃபெஸ்டிவல் டைம் இருக்கிற சேல்ஸை next year festival time sales கூட தான் வந்து கம்பேர் பண்ணணும் நம்ம. அந்த ரீசனுக்காக தான் இயர் ஆன் இயர் கம்பேரிசன் வந்து எப்பயுமே வந்து நம்ம அதை மட்டும் தான் பண்ணணும். அதுதான் வந்து பெட்டர் கம்பேரிசன் அண்டு ப்ராப்பரான வந்து அனலைசிஸாக இருக்கும் நண்பர்களே. ஓகே, இப்போ நம்ம வந்து ஆடிங் பாயிண்டாக வந்து ஒன்று பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து ரிசல்ட்டுக்குள்ளே போகலாம். ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய ரெவன்யூ ரெவன்யூ வந்து நம்ம வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து போன வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு லட்ச ஒரு ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வந்து கோடி தான் வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்க்கும்போது ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவங்களுடைய ரெவன்யூ வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய வால்யூம் வந்து இதுவாயிருக்குங்க. அதாவது கம் அந்த கம்பெனி டாடா மோட்டார்ஸோடைய சேல்ஸ் வால்யூம் வந்து கம்மியாயிருக்கு. அந்த ரீசன்னால அவங்களோட ரெவன்யூ வந்து போன வருடம் ஜூன் மந்த் கூட கம்பேர் ரிசல்ட் கூட கம்பேர் பண்ணும்போது ரெண்டரை சதவீதம் வந்து வேல்யூ இறங்கியிருக்கு ரெவன்யூ. கன்சாலிடேட்டட் இபிட்டா இபிட்டா அப்படின்னாக்கா earnings before interest, tax, depreciation and amortisation சொல்லுவாங்க. அப்படின்னா அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஒரு கம்பெனியில வெறும் அவங்களுடைய ஏர்னிங்ஸ் மட்டும் எவ்வளோன்றதை பார்க்குறாங்க. அந்த ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து டேக்ஸு, இன்ட்ரெஸ்ட்டு, அப்புறம் வந்து அவங்களோட டிப்ரிசியேஷன் அதெல்லாம் மைனஸ் பண்ணாமல் வெறும் எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்குன்றதை பார்க்குறது. அந்த ரெவன்யூ மட்டுமே அவங்களோட ஆப்ரேட்டிங் நம்ம வந்து பண்ணுற பிஸ்னஸ்ல இருக்கிற ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்ல இருந்தே வந்து அவங்களோட ரெவ இது ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாக இருக்கு நண்பர்களே. அது வந்து போன வருடம் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சா இருந்தது. இந்த வருடம் வெறும் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலா தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுடைய கன்சாலிடேட்டட் இபிட்டா வந்து முப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் இறங்கியிருக்கு. இது வந்து என்ன ரீசன் அப்படின்னாக்கா ஸோ இவங்களுடைய ப்ரைசிங் வந்து ரொம்பவே இதுவாகுது நண்பர்களே. அதாவது Jaguar Land Rover and passenger vehicle செக்மெண்ட்ல வந்து இவங்களுடைய லாபம் வந்து கம்மியாயிருக்கு. ஸோ இவங்களால வந்து கம்பேரிட்டிவாக வந்து காம்படிட்டிவாக வந்து காம்படி கம்ப காம்படிஷன் பண்ணி இவங்களால வந்து சேல்ஸ் வந்து அதிக ப்ரைஸில் பண்ண முடியாததுனால அவங்களுடைய ப்ராஃபிட்ல வந்து அடி வாங்கியிருக்கு, ஏர்னிங்ஸ் வந்து அடி வாங்கியிருக்கு. அண்ட் இப்போ வந்து ஏர்னிங்ஸ் பிஃபோர் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னாக்கா அவங்களுடைய அப்ரிசியேஷன், அமார்டைசேஷன் அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய லாஸ்ட் இயர் வந்து ப எட்டாயிரத்தி அறுநூறு கோடியாக இருந்தது. இப்போ வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடியாக இறங்கியிருக்கு. இது வந்து ஐம்பது சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் கிட்ட வந்து இபிட் வந்து இறங்கியிருக்கு. இதுக்கு என்ன ரீசன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா மேஜராக வந்து அவங்களுடைய டேரிஃப் டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து யுனைடெட் கிங்டமான ஸோ யூகேல இருக்கு. அண்ட் அவங்க வந்து சேல்ஸ் பண்றது வந்து யூஎஸ்ல பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு டேரிஃப் போட்டிருக்காங்க. ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டதுனால அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து அங்கே அடி வாங்கியிருக்கு. அந்த ரீசனால தான் வந்து அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து யூகேல வந்து என்ன வந்து கரன்சினாக்கா பவுண்டு யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் யூஎஸ்ல வந்து டாலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கன்வர்ஷன் டாலர் அண்டு பவுண்டோடைய கன்வர்ஷனாலுமே வந்து நிறைய வேல்யூ வந்து இன் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் ஆகும் இல்லைங்களா? அதை பேஸ் பண்ணியுமே வந்து இவங்களுக்கு நிறைய இம்பாக்ட் வந்து ஆயிருக்கு. இந்த ரெண்டு ரீசனால தான் வந்து இவங்களுடைய இபிட் மார்ஜினுமே வந்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு சதவீதம் கிட்ட இறங்கியிருக்கு.
ஸோ அடுத்து வந்து ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ ஜாகுவார் லேண்ட் ரோவருடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அவங்களதுல வந்து ட்ராப் வந்து ரொம்பவே வந்து ட்ராப் ஆயிருக்கு. அது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடியா இது வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. போன இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி, கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இது வந்து ட்ராப் ஆயிருக்குங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, நெட் ப்ராஃபிட் வந்து ஃபைனலைஸ்டு ப்ராஃபிட் இது. இது வந்து போன வருடம் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு கோடியாக இருந்தது. இந்த வாட்டி வந்து நாலாயிரம் கோடி தான் அவங்க வந்து ப்ராஃபிட்டே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வச்சு பார்க்கும்போது நமக்கு அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் டவுன் ஆயிருக்கு லாஸ்ட் இயரோடைய. பட் ஆனால் இதுக்கு மேஜர் ரீசன் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, லாஸ்ட் இயர் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்களுடைய ஒன் ஆஃப் the financial கம்பெனியை வந்து அவங்க டாடா கேபிட்டலுக்கு சேல் பண்ணாங்க. அந்த சேல் பண்ணதுனால நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கோடி வந்து அவங்க லாஸ்ட் டைம் வந்து ப்ராஃபிட்டாக காமிச்சிருந்தாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து நாலாயிரத்தி மூணு கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம போன வருஷம் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு கோடியில இந்த சேல் பண்ண வேல்யூ நம்ம வந்து ஒரு அஞ்சாயிரம் கோடி மைனஸ் பண்ணா கூட அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட அவங்க வந்து ஆப்ரேட்டிங்லேருந்தே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து நாலாயிரம் கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ நம்ம இதை மைனஸ் பண்ணாலுமே இந்த ப்ராஃபிட் வந்து இவங்க போன வருஷத்தை விட கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவுமே வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கம்மியாயிருக்கு. ஸோ போன வருடம் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வச்சிருந்தாங்க. அவங்களோட கடன் எல்லாம் அடைப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பியிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தோம்னாக்கா பன்னெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வந்து கடன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, மைனஸ்ல இருக்கு. அது என்ன ரீசன் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து ஸ்ட்ரெயின் வந்து ஆடப் ஆயிருக்கு. அது என்ன ரீசன்னாக்கா டேரிஃப்னாலையும் சீசனாலிட்டினாலையும். ஏன்னா வந்து அவங்களுடைய கார் சேல்ஸ் வந்து இம்பாக்ட் ஆயிருக்கு. அவங்களால வந்து ஹை மார்ஜின்லையுமே கார் சேல்ஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதனாலனாக்கா இந்த டேரிஃப்னால. ஸோ இந்த டேரிஃப்னால பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்க கம்பெனிங்களுக்கு வந்து இதுவாகுது. அதில் டாடா மோட்டார்ஸும் ரொம்பவே வந்து இம்பாக்ட் ஆயிருக்கு. அண்ட் அடுத்தது வந்து ஃபினான்ஸ் காஸ்ட் நம்ம பார்க்கணும். ஃபினான்ஸ் காஸ்ட் அப்படின்னா என்னன்னாக்கா, அவங்க வந்து ஸோ கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் கட்டுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் மற்றும் அதுக்கான ப்ராசஸிங் ஃபீ, அடிஷ்னல் சார்ஜஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா, அதுதான் வந்து ஃபினான்ஸ் காஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க வந்து ஒரு ஐநூறு கோடி ஐநூற்றி முந்நூற்றி மூணு கோடி வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாயிருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நம்ம பார்க்கணும். And E P S earnings per share வந்து இருபத்தி ஏழு புள்ளி நாலாக இருந்தது போன வருடம். இப்போ வந்து பத்து புள்ளி ஆறு ஆறா இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இவங்களோட இயர் ஆன் இயர் வந்து அவங்களோட இபிஎஸ் ஏர்னிங்ஸுமே வந்து அறுபத்தி ஒரு சதவீதம் வந்து இறங்கியிருக்கு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னாக்கா அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ரொம்ப லோவாக இருக்குன்றதை குறிக்குது. நெட் டெப்ட் வந்து அவங்க வந்து பன்னெண்டாயிரம் கோடியாக இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய ஆயிரத்தி ஐநூறு கோடி இன்க்ரீஸ் ஆனதுனால ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடியா இருக்கு. இது வந்து என்ன ரீசன்னாக்கா அவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆனது, நெகட்டிவ்ல இன்க்ரீஸ் ஆனதுனால. அதாவது பன்னெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கிட்ட இங்கே இதுவானதுனால இங்கே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட கடன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து செக்மெண்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய ஜாகுவார் லேண்ட் ரோவரில் வந்து ரெவன்யூ வந்து ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து இறங்கியிருக்கு. அண்ட் இபிட்டா மார்ஜின் வந்து அறுநூத்தி ஐம்பது பிபிஎஸ் பாயிண்ட்ஸ் வந்து இதுவாயிருக்கு, பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. இபிட் மார்ஜினுமே வந்து நானூற்றி தொண்ணூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து இறங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ ஜாகுவாரோடைய சேல்ஸ் ரீசன், அப்புறம் யூஎஸ் உடைய டேரிஃபு, அது மட்டும் இல்லாமல் U S, India and Britain, so Great I mean J U K உடைய கரன்சியோடைய டிஃப்ரென்ஸ்னாலையுமே இதுவாயிருக்கு. ஏன்னா வந்து இந்தியாவில் வந்து நம்ம வந்து ருபீஸ் யூஸ் பண்ணுறோம், ஆனால் வந்து இவங்க வந்து pound, Great Britain pound G G B P வந்து யூஸ் பண்ணுவாங்க யூகேல. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல வந்து பார்த்தோன்னா டாலர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டாட்டாவுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நாலரை சதவீதம் வந்து அவங்களுக்கு வந்து ரெவன்யூ டவுன் ஆயிருக்கு. இபிட்டா மார்ஜின் வந்து சிக்ஸ்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனு. ப்ளஸ் இபிட் மார்ஜினுமே வந்து எயிட்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் ஒரு பாசிட்டிவ் சைனு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா காஸ்ட் சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த காஸ்ட் சேவிங்ஸு ப்ளஸ் சின்ன சின்ன வெஹிக்கிள் செல்லிங் அப்போ வந்து பண்ணியிருக்க மைனர் வந்து காஸ்ட் சேவிங்ஸ்னால தான் இவங்களால வந்து இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. பட் இது ஈவன் தோ வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து ட்ராப் தான் இருக்கு. ஸோ டாட்டாவுடைய கார் சேல்ஸான பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் பார்த்தோன்னா எட்டு சதவீதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து ரெவன்யூ வந்து ட்ராப் ஆயிருக்கு. அண்ட் அவங்களோட இபிட்டா மார்ஜினுமே வந்து நூற்றி எண்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. ப்ளஸ் இபிட் மார்ஜினுமே வந்து முந்நூற்றி பத்து பாயிண்ட் வந்து அவங்களுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ இவங்க வந்து என்ன ரீசன் பார்க்கோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து new new models and new new products வந்து பார்த்தோன்னாக்கா அவங்கள ஆல்ட்ராஸ், ஹேரியர் அதெல்லாம் மூவ் ஆயிட்டாங்க. நியூ நியூ ஃபீச்சர்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்களோட டிமாண்ட் வந்து இன்னும் வந்து பிக்கப் ஆகாததுனால இந்த ரீசன்னால தான் இவங்களுக்கு ரெவன்யூ வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அடுத்து வந்து இவங்களை வந்து நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ராட்டஜிக் பிளானாக என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்களுடைய அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து டிமர்ஜர் வந்து பிளான் இருக்கு. அதாவது அவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிளும் பேசஞ்சர் வெஹிக்கிள் பிஸ்னஸும் வந்து ரெண்டு கம்பெனியாக பிரிய போகுது. அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் முதல் ஆறு மாதம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவங்க ஒரு ஐவிகோ குரூப் அப்படின்றத ஒரு மூணு புள்ளி எட்டு பில்லியன் யூரோ இருக்கிற ஒரு பெரிய கம்பெனி வந்து அவங்க வந்து அக்யூசேஷன் வந்து இது பண்ண போறாங்க. அந்த ஒரு பிளானும் இருக்கு. And so U K and U S, அப்புறம் வந்து யூரோப்பியன் யூனியன் வெர்சஸ் யூஎஸ் உடைய ட்ரேட் டீல்ஸுமே அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ ஃபியூச்சரில் வந்து இந்த டேரிஃப் ரிலீஃப் கிடைக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுடைய ஃபியூச்சர் குவார்ட்டர்ஸ் வந்து ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்ற மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. இவியோட மொமெண்டம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது வரைக்கும் இந்த ஜூலை மாசத்தோடைய ஸோ சேல்ஸ் மட்டுமே வந்து மந்த்லி இவி சேல்ஸ் வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவி வந்து அவங்களோட மொமெண்டம் இவி பிக்கப் வந்து கொஞ்சம் இருக்குன்றது நமக்கு வந்து ஃபைண்ட் பண்ண முடியுது. இதே ட்ரெண்டில் வந்து இவி வந்து நல்ல சேல்ஸ் இருக்கும் பட்சத்தில் இந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் வந்து இப்பயுமே ப்ராஃபிட்டபிலிட்டி தான். பட் அவங்க வந்து இன்க்ரீஸ்டு ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து நெட் இது டிவிடெண்ட் இன்கம் மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து நாலாயிரத்தி ஒம்பது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கோடி வந்து அவங்களுக்கு டிவிடெண்ட் மட்டுமே இன்கம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் வச்சு ஃபைனல் கன்க்ளூஷன் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ நான் வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஸோ இவங்களோட இயர் ஆன் இயர் வந்து டிக்ளைன் தான் இருக்குது. பட் ஆனால் இன்னமும் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக் ப்ளஸ் வந்து அவங்களுடைய கம்பெனியோடைய பிராண்ட் வந்து இமேஜ் சூப்பர். டாட்டானாலே வந்து சூப்பரான பிராண்டு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களோட இவி growth pickup வந்து இருக்கு. டேரிஃப் ரிலீஃப் கிடைக்கும் நம்ம நம்புவோம். டிமர்ஜர் இருக்கு, ஹைவிகோ அக்யூசேஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இவங்களது வந்து கொஞ்சம் வந்து லாஸ்ட் இயர் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணனால தான் ப்ராஃபிட்டபிலிட்டி ரொம்ப டவுனாக காமிக்கிறாங்க. அந்த அஞ்சாயிரம் கோடிக்கு வந்து அவங்களுடைய அந்த சின்ன கம்பெனி ஃபைனான்ஸ் கம்பெனி வந்து டாடா கேபிட்டல் சேல் பண்ணனால அதனால தான் இப்போ வந்து ரொம்ப கம்மியான மாதிரி இருக்குது. ப்ராஃபிட் கம்மி தான் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து கம்பெனி வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியர் டேர்மில் வந்து இவங்க கம்பெனி வந்து நெக்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்குள்ள நல்ல ஒரு மேஜர் ரெக்கவரி இருக்குன்ற மாதிரி அனலிஸ்ட் எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இப்போ கரண்ட்டாக ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறத வந்து நான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்ரெடி டாடா மோட்டார்ஸை. அண்ட் நானுமே வந்து இதுக்கப்புறம் வந்து புதுசாக ஃப்ரெஷ் பை இல்லைனாலும் நான் வந்து ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம ஸ்க்ரீனர்ஸ் இன் இந்தியாவில் போயிட்டு இதுவும் பார்த்துருவோம். நம்ம ஸ்க்ரீனர்ஸ் டாட் காமில் போனோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து டாடா மோட்டார்ஸுக்கான ஒரு அனலைசிஸும் பண்ணிடலாம் நம்ம. ஸோ டாடா மோட்டார்ஸோடைய மார்க்கெட் கேப்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பத்து கோடியாக இருக்குது. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அறுநூத்தி முப்பதாக இருக்காங்க. So fifty two week high and low பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாவா இருக்காங்க. லோ லோ வந்து ஐநூற்றி முப்பத்தி ஆறாக இருக்குது. ஸோ இப்போ வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து லோ நியர்பைல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்டாக் பிஇன்னு பார்க்கும்போது பத்து புள்ளி எட்டாக இருக்காங்க. புக் வேல்யூ வந்து முந்நூற்றி பதினஞ்சு, டிவிடெண்ட் ஈல்டு வந்து zero point nine five percentage, கிட்டத்தட்ட வந்து நியர்பை ஒரு பர்சன்ட் கிட்ட டிவிடெண்ட் ஈல்டு இருக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து இருபது சதவீதம் நல்லா தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருபத்தி எட்டு, இதுவும் சூப்பராக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ வந்து ரெண்டு ரூபா இருக்காங்க. டிவிடெண்ட் ஈல்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இண்டஸ்ட்ரி பி வந்து பார்த்தோம்னா இதுதான் ஒரு மேஜரான பாயிண்ட். ஸோ இண்டஸ்ட்ரி பி வந்து முப்பத்தஞ்சு புள்ளி நாலாக இருக்காங்க. அண்ட் இங்கே ஸ்டாக் பி வந்து பத்து புள்ளி எட்டா இருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பியை விட ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூடாக தான் இருக்கு இன்னமும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தோன்னாக்கா ரெண்டா இருக்கு. இது வந்து ஒன்றை விட கம்மியாக இருக்குது, இன்னும் சூப்பர். பட் ரெண்டுமே வந்து ஒஸ்ட்டு கிடையாது, சூப்பர் தான். டெப்ட் டு ஈக்விட்டி பார்க்கும்போது அவங்களோட டெப்ட் டு ஈக்விட்டி வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் டூவாக தான் இருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல ரேஷியோ தான். இப்போ நம்ம வந்து five years and ten years உடைய பிஇ கம்பேரிசன் பண்ணிவிடுவோம் நம்ம. ஸோ த்ரீ இயர்ஸ் பிஇ வந்து பார்க்கும்போது டென் பாயிண்ட் செவனாக இருக்காங்க. அண்ட் இப்பயுமே வந்து அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் பார்க்கும்போது ஃபிஃப்டீன் கிட்ட இருக்காங்க, இப்போ வந்து டென் பாயிண்ட் எயிட் இருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் வந்து ஹைலி அண்டர் வேல்யூடாக இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அண்டர் வேல்யூடாக இருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து நம்ம தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு two ten two twenty rupees வரைக்கும் ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் வந்து வேல்யூஷன் வந்தால் தான் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கே வந்து போகும். ஸோ வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச் வந்து இது இருக்குது. டென் இயர்ஸ் பார்க்கும்போது அவங்க ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ இருக்காங்க. இது வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கரண்ட் ஃபினான்ஷியல்ஸ் வச்சு பார்க்கும்போது ஷேர் ப்ரைஸ் வந்து நம்ம ஒரு மீடியம் பாயிண்ட் பார்த்தோம்னாக்கா eight hundred to eight fifty தான் வந்து ஒரு வந்து நாமினல் ப்ரைஸு. ஆனால் இவங்க சிக்ஸ் தேர்ட்டின்றது வந்து ஒரு லோ வேல்யூவில் தான் இருக்காங்க. கம்பெனியோடைய பாசிட்டிவ்ஸ் பார்த்தோம்னாக்கா அவங்களோட டெப்ட்டை வந்து அவங்க ரெடியூஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. அண்ட் அவங்களுடைய க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து thirty seven point four percentage வந்து எவ்ரி இயர் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நம்ம ஆல்ரெடி மேலே சொன்னோம் இல்லைங்களா, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியுமே சூப்பராக இருக்குது. அண்ட் அவங்களுடைய லாஸ்ட் எஸ்பெஷலாக வந்து அவங்களுடைய three years last three years உடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் எயிட்ன்றது ரொம்பவே அல்டிமேட்டான ஒன்று. நான் இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னாக்கா ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு மூன்று நாலு சதவீதம் கிட்ட. இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து அலர்ட்டாக பார்க்கணும். அண்ட் டாடா மோட்டார்ஸ் கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது வேற எந்த கம்பெனியுமே வந்து அந்த ஈக்குவலன்ட் வேல்யூஷனில் இல்லை பாருங்களேன். மினிமம் இருக்கிறதே வந்து மாருதி இருபத்தி ஏழு தான், எம்என்டம் வந்து பார்த்தோன்னா இருபத்தி எட்டு. ஆனால் டாடா மோட்டார்ஸ் தான் வந்து பத்து புள்ளி எட்டு கிட்ட இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு சீப் வேல்யூஷன் இருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் தவிர மற்ற எந்த கம்பெனியுமே வந்து சீப்பில் இல்லை, எல்லாமே வந்து ஓவர் ப்ரைஸ்டு தான். ஸோ இது எல்லாமே அவங்களுடைய ப்ராஃபிட்ஸு. இதுலேருந்து நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ அப்படியே வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸில் தான் இருக்குது. பட் இந்த குவார்ட்டர் வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணிட்டாங்க. போன குவார்ட்டர் வந்து பத்தாவது பத்தாயிரத்தி ஐநூறு கோடியாக இருந்தவங்க இப்போ வந்து நாலாயிரத்தி முந்நூறு கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு போன வருஷத்துக்கு கூட நம்ம கம்பேர் பண்ணோம்னா மூணாயிரத்தி முந்நூறு கோடியில இருந்து இந்த ரெண்டு வருஷத்துல நாலாயிரத்தி மூணு கோடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் இதை பார்க்கணும். அப்புறம் வந்து வேறு வேறு வேறுனாக்கா செப்டம்பர் குவார்ட்டருக்கு மார்ச் குவார்ட்ரு ஓகே, இது கூட கம்பேர் பண்ணோம்னாக்கா போன செப்டம்பரையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா மூணு, இது ஓகே ஏழு. இங்கே வந்து டிசம்பர் குவார்ட்டருக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க போன டிசம்பரில். அண்ட் மார்ச் குவார்ட்ரு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மார்ச்சுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் வந்து கடந்த நாலு வா குவார்ட்டருமே வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி அந்த நாலு குவார்ட்டரை விட கம்மியாக தான் வந்து ப்ராஃபிட் இது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிளா பேலன்ஸ் ஷீட் இது, எவ்வளோ ஈக்விட்டி எவ்வளோ கடன் இருக்குது அது எல்லாமே இங்கே இருக்கும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க வெளியில் வந்து அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது. இப்போ இங்கே வந்து கேஷ் ஃப்ளோஸ் வந்து அவங்க கிட்ட வந்து எவ்வளோ இருக்குது, ஃப்ரீ கேஷ் ஃப்ளோன்றது இங்கே இருக்கும். இப்போ வந்து அவங்களுடைய போன குவார்ட்டரில் வந்து அவங்க கிட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு கோடியாக இருந்தது, இப்போ வந்து மைனஸ் ஆயிருக்கு. இதுக்கு வந்து அவங்களுடைய நியூ நியூ ப்ராடக்ட்ஸில் வந்து அவங்க ஃபீச்சர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறது. ப்ளஸ் வந்து இப்போ வந்து அவங்களோட மார்ஜின் ஷ்ரிங்க் ஆயிருக்கு. இந்த டேரிஃப் அந்த ரீசனால தான் இது வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் கிட்ட இருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து பதினேழு வச்சிருக்காங்க. டிஐஎஸ் வந்து டிஐஎஸ் வந்து பதினேழு கிட்ட வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் கிட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீயா இருக்கு. அண்டு நம்மளுடைய பப்ளிக் கிட்ட வந்து இருபத்தி மூணு சதவீதம் இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய டாடா மோட்டார்ஸோடைய கம்ப்ளீட் அனலைசிஸ் ப்ளஸ் ரிசல்ட்டோடைய இன்ஃபர்மேஷன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்றதை நீங்கள் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து இது பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் மற்றும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.